அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு தொடரில் இன்று இயேசுவின் திருப்பெயர் மன்றாட்டு, ஆங்கிலத்தில் jesusprayer. அப்படி என்றால் என்ன? இயேசுடைய திருப்பெயரை நாம் நம் நாவிலும் சிந்தையிலும் எப்போதும் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம் என்ற பாடலை நாம் நன்றாக அறிவோம். ஆகவே இயேசுவின் திருப்பெயர் புகழ் பெற்றது, சிறப்பானது. திருத்துதர் பணிகள் மூன்று பதினாறில் நாம் வாசிக்கின்றோம், இதோ உங்கள் கண்முன் நிற்கிற இவர் உங்களுக்கு தெரிந்தவர், இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது, அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது. ஆகவே இயேசுவின் பெயர், பேதுருவும் யோவானும் அந்த நடமாட முடியாத அந்த மனிதரை, பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த மனிதரை நசரேத்து இயேசுவின் பெயரால் சொல்கிறேன், எழுந்து நட என்று சொன்னவுடன் அவர் எழுந்து நடந்து விட்டார், இயேசுவின் பெயரால். ஆகவே இயேசுவின் பெயர் வல்லமை மிக்கது, ஆற்றல் மிக்கது. இயேசுவின் பெயரை சொல்லி சொன்னால் பேய்கள் ஓடுகின்றன என்று திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு வந்து இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர், இயேசுவின் பெயரை நாவால் அறிக்கையிடுவர் என்று பிலிப்பியர் திருமடலில் பவுலடியார் சொல்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசுவுடைய பெயர் இனிமையான பெயர், ஆற்றல் மிக்க பெயர், வல்லமை மிக்க பெயர், மீட்பு தருகின்ற பெயர். அந்த பெயரை நாம் நடி அடிக்கடி நம் நாவில் ஒலிக்கச் செய்ய வேண்டும். அதுவே இயேசுவின் திருப்பெயர் மன்றாட்டு, jesusprayer என்று அழைக்கப்படுகிறது. இயேசுவே தாவீதின் மகனே, பாவி என்மேல் இரக்கமாயிரும். அல்லது இயேசு இயேசு இயேசு, இயேசுவே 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 என்று இயேசுவின் திருப்பெயரை நம் நாவில் ஒலிக்கச் செய்வோம். நம்முடைய முன்னோர்கள் இயேசுவே ரட்சியும் அப்படி சொன்னாங்க. தும்மல் போட்டால் இருமுனா இயேசுவே ரட்சியும் என்று சொன்னார்கள். ஆகவே இயேசுவின் திருப்பெயர் எப்போதும் நம் நாவில் ஒலிப்பதாக, இயேசுவின் திருப்பெயர் எப்போதும் நம் சிந்தையில் இருப்பதாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.